ஆதவ் அர்ஜுனா நிறுவனம் உருவாக்கியுள்ள எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நாளை சென்னையில் நடைபெறுகிறது. விஜய் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் நிலையில் விசிக தலைவர் திருமாவளவன் நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் புறக்கணிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் சமூக வலைதள பதிவுகள் பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். ஃபெஞ்சல் புயல் விவகாரத்தில் திமுகவை விமர்சித்து ஆதவ் அர்ஜுனா பதிவு வெளியிட்டதன் பின்னணி என்ன?
வணக்கம் கீதா. தொடர்ந்து பார்த்தோமேனால் ஆரம்பம் முதலே ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் விசிக தலைமைக்கும் பார்த்தோமேனால் ஒரு முரண்பட்ட கருத்து தான் தொடர்ந்து நிலவி வருகிறது. விசிக தலைமை திமுக தொடர்பான அந்த நிலைப்பாடை எடுத்தால் அதற்கு எதிர் நிலைப்பாட்டை எடுப்பதை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தொடர்ந்து வழக்கமாக வைத்திருக்கிறார். குறிப்பாக சமீபத்தில் விஜய் அவர்கள் பார்த்தோமேனால் அதிகாரத்தில் பங்கு என்ற கருத்தினை வந்து வந்து தவெக மாநாட்டில் பேசியிருந்தார். அதை ஒற்ற கருத்தை தான் தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்களும் தெரிவித்திருந்தார். திருமாவளவன் அவர்கள் நாளைய தினம் எல்லோருக்குமான தலைவர் என்ற அந்த புத்தகத்தை விஜய் அவர்கள் வெளியிட திருமா பெற்றுக்கொள்வதாக இருந்தது. ஆனால் திமுக தலைமையின் அந்த வேண்டுகோளை ஏற்று அவர் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதை தற்பொழுது தவிர்த்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் கூட்டணியில் தேவையற்ற சலசலப்புகள் உண்டாகும் என்பதனால் நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து விட வேண்டும் என்று திமுக தலைமை வந்து வேண்டுகோள் வைத்திருந்தது. அதை ஏற்று தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை வந்து பார்த்தோம்னால் தவிர்த்திருக்கிறார். ஆனாலுமே கூட ஆதவ் அர்ஜுனா நிறுவனர் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தின் சார்பாக நாளைய தினம் கலந்து கொள்கிறார். விசிக துணை பொதுச் செயலாளர் என்ற அந்த பதவி சார்பாக கலந்து கொள்ளாமல் அவர் இந்த புத்தகத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக கலந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் கூட பெஞ்சால் புயல் வட மாவட்டங்களை வந்து பார்த்தோமெனால் தாக்கி இருந்தது. கடந்த பத்தாண்டுகளாக தமிழ்நாடு தொடர்ந்து இயற்கை சீற்றங்களை சந்தித்து வருகிறது. ஆனால் அதன் கட்டமைப்புகளை மேற்கொள்ளாதது வருத்தற்கு வருத்தத்திற்குரியது. மோசமான இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ளும் ஒடிசா மாநிலம் கூட கட்டமைப்பு வசதிகளை வந்து பார்த்தோமெனால் முறையாக திட்டங்களை வகுத்திருக்கிறது. ஆனால் இங்கு தமிழக அரசு எந்த ஒரு திட்டங்களையும் வகுக்கவில்லை. அதனால் பெரிய அளவில் இயற்கை பாதிப்புக்கு உள்ளாகின்றனர் மக்கள் என்று நேரடியாகவே திமுகவை வந்து அவர் கடுமையாக விமர்சித்திருந்தார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறை இயற்கை சீற்றத்தால் மக்கள் பாதிக்கப்படுவதும் அதற்கு அரசு காரணங்களை மட்டுமே சொல்வது வாடிக்கையாக இருக்கிறது என்று கூறி அவர் நேரடியாக வந்து பார்த்தோமேனால் திமுகவையும் திமுக அரசினையும் வந்து பார்த்தோமேனால் வந்து விமர்சித்திருந்தார். ஒரு இடைத்தேர்தல் வந்தால் ஆர்வம் தரப்பு எப்படி இருபது பூத்திற்கு ஒரு அமைச்சர், எம்பி என்ற பொறுப்பாளர்களை நியமித்து பம்பரம் போல் களப்பணியை மேற்கொண்டு வெற்றிக்காக அவர்கள் பாடுபடுகிறார்கள். அதுபோல் முழு அமைச்சரவையும் இந்த பணியில் பங்கெடுப்பது அவசரம். குறிப்பாக மைக்ரோ லெவலில் கிளை ஊராட்சி பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அமைச்சர்களை நியமிக்க வேண்டும் என திமுகவிற்கு நேரடியாகவே வந்து பார்த்தோமெனால் அவர் தாக்கி பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. என்னதான் திமுகவையும் திமுக தலைமையும் விமர்சித்து பேசியிருந்தாலுமே கூட இன்னும் விசிக தலைமை அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் விசிகவின் மாநாட்டுகளை வடவ வடிவமைக்கக்கூடிய அந்த பணிகளில் வந்து பார்த்தோம்னால் ஆதவ் அர்ஜூனா தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாடு கூட ஆதவ் அர்ஜூனா அவர்களுடைய தலைமையில் தான் நடைபெற்றது. அவர்தான் அந்த மாநாட்டிற்கான திட்டப்பணிகளை அனைத்தையும் மேற்கொண்டார். தொடர்ந்து தற்பொழுது வன்னியரசு அவர்கள் நேரடியாகவே பார்த்தோமேனால் ஆதவ் அர்ஜுனாவை விமர்சித்து ஒரு கருத்தினை தற்பொழுது சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். இந்த புத்தகங்களை வடிவமைப்பது வந்து தேவையற்ற வேலை, இதில் நாங்கள் கலந்து கொள்ள தேவையில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். அதே போன்று Thiruporur M L A S S Balaji அவர்களுமே கூட நேரடியாகவே வந்து பார்த்தோமேனால் ஆதவ் அர்ஜுனாவை விமர்சித்து பேசியிருப்பது தற்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. கீதா,
சிவராமன், ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஆதவ் அர்ஜூனா எழுதியுள்ள பதிவு தற்செயலானதா அல்லது அரசியல் உள்நோக்கம் கொண்டதா?
அதாவது ஜெயலலிதாவுடைய நினைவு தினம் இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. மற்ற தலைவர்கள் அனைவருமே இன்றைய தினம் அஇஅதிமுகவை சேர்ந்தவர்கள், அதே போன்று பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவுகளையும் அவர் வந்து ஆற்றிய தொண்டுகளையும் வந்து புகழ்ந்து பேசி தற்பொழுது அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் விசிக சார்பில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே ஜெயலலிதா அவர்களை பார்த்தோமேனால் புகழ்ந்தோ அல்லது அவரை விமர்சித்தோ எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகின்றனர். ஆனால் ஆதவ் அர்ஜூனா பார்த்தோமேனால் சமூகத்தை போல் அரசியலிலும் ஆண்களின் ஆதிக்கம் மேலே மேலோங்கி இருந்த கால களத்தில் களமாடிய ஒரு பெண் ஆளுமை, அறிவு மற்றும் தைரியத்தை மட்டுமே பற்றி பிடித்து தனக்கு எதிரான அனைத்து சூழ்ச்சிகளையும் வென்று காட்டிய மகத்தான சாதனையாளர் ஜெயலலிதா அவர்கள். தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றிலே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தேர்தலிலும் தனித்து தனது வேட்பாளர்களை நிறுத்தி அதில் வெற்றி கண்ட ஒரே ஆளுமை. அதே போன்று தமிழ்நாடு நலன்களையும் உரிமைகளையும் பெற வேண்டிய ஒன்றிய அரசிடம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்காத சமரசமற்ற இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அவர்கள் என வந்து பார்த்தோமேனால் கடுமையாக புகழ்ந்து அவர் இந்த சமூக வலைதள பதிவுகளை இட்டிருக்கிறார். தொடர்ந்து விசிக விரும்பாத கருத்துக்களையும் அதே போன்று திமுக ரசிக்க முடியாத கருத்துக்களையுமே வந்து சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். இது திமுகவிற்கு தர்ம சங்கடங்களை உண்டாக்கி இருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையோ அல்லது அவர் அவர் தெரிவித்து வரக்கூடிய இந்த கருத்து தொடர்பாக எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்காமல் தற்பொழுது திருமாவளவன் ஆகட்டும் அல்லது விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் ஆகட்டும் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார்கள். விசிகவின் மற்ற நிர்வாகிகள் யாருமே ஜெயலலிதாவை அவர்களை புகழ்ந்து பேசாத நிலையில் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தோமெனால் அஇஅதிமுகவை புகழ்ந்தும் அதே போன்று திமுகவை தொடர்ந்து தாக்கியும் பேசி வருவது தற்பொழுது கடும் விமர்சனங்களை உண்டாக்கி இருக்கிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.